தினந்தோறும் இறை வழிபாடு செய்யுங்க, மன நிம்மதி நல்லாயிருக்கும். 9/6 சாரி 9/5/1996, 9/5/1996 ஃபீமேல், 29 வயசு ஆகுது. என்ன 29 வயசு தானே? என்ன 29 வயசுல என்ன மன நிம்மதி இல்லை? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க பவித்ரா மேடம்? என்ன போங்க, 29 வயசுல அப்படி என்ன உங்களுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, சரிங்களா? தினந்தோறும் செடி கொடிகளோடு பேசிட்டு வாங்க கொஞ்சம் நேரம். உங்களுக்கு எந்த செடியை பிடிக்குமோ அந்த செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த செடியோட கொஞ்சம் நேரம் பேசிட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு. இந்த 25 சிறப்பாக தான் இருக்குது. 24 23, 24 தான் அந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க, சரிங்களா? இந்த 25 சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. 25, 26லாம் 27லாம் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த செடி கொடி பிடிக்குமோ அந்த செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த செடிகளோட கொஞ்ச நேரம் அதை உங்களை ஒரு நண்பராக பாவிச்சிங்க, சரிங்களா? அந்த நண்பராக பாவிச்சு செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பசங்க நிறைய பேர் சுற்றி வந்துட்டு இருப்பாங்க, நீங்கள் அவங்கள நினச்சி அந்த செடிகிட்ட பேசாதீங்க. உங்களுடைய மனத்துடைய ஆத்மா அவங்களோட பேசுங்க. ஏன்னா உங்களை சுற்றி நிறைய பசங்க வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் விட்டுடுங்க, ஓகேங்களா? அதெல்லாம் வேண்டாம், ஓகேங்களா? அந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பவித்ரா மேடம், தங்களோட வருகைக்கு மிக்க நன்றி. சுதாகர், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன்.